நம்ம வீட்டு வேலையை நாமே செஞ்சுக்கிறது ஒரு சிறப்பாக இருக்குங்க.
ஆ.
நம்ம குழந்தைங்கள நாமளே கவனிச்சுக்கிறது ஒரு சிறப்பாக இருக்கும். ஸோ நமக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அதுலேயே பல வியாதிகள் உருவாயிடுதுங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அதனால மேடு வேண்டாம். ஏன்னா ம- மருமக இருக்கிறா, ஏற்கனவே துரு துருன்னு வேலை செய்யற புள்ள.
ஐயோ ஐயோ.
சார், நான் துரு துருன்னு செய்கிறேன், நான் எல்லாம் பண்றேன், இப்படி சொல்லி சொல்லியே எல்லா வேலையும் வாங்கிடுறாங்க சார்.
வா- வாங்கிடுறாங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இன்னொன்னு, எனக்குன்னு ஒரு மருமகளா ஒரு காஃபி கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு தனி ஸ்பெஷலுங்க.
புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும், எப்போ பிடிக்கும், எந்த நேரத்தில் எதை விருப்பப்படுவாங்க, இந்த பாயிண்ட்டுக்கு இந்த விசேஷத்துக்கு இதை தான் யோசிப்பாங்கன்ற அளவுக்கு எனக்கு தெரியும்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
அதை மனசறிஞ்சு நான் செய்யறேன், எல்லாமே பண்றேன். அப்போ எங்களுக்கு எனக்கு மருமகளா இந்த தேவை இருக்குன்றதை நான் கேட்குறேங்கல்ல.
நம்மனால அது முடியலன்னும் போது தான் நம்ம அதை எதிர்பார்த்து நம்ம செய்யணும்னு நினைக்கிறோங்க.
அவங்க தான் முடியலைன்னு சொல்றாங்களே.
சுகமான சுமையா சுமக்கணும்னு நான் நினைக்கிறேங்க.
சுகமான சுமைன்னு ஒண்ணு இல்ல. ஒண்ணு சுகம் இருக்கு, இல்லாட்டி சுமை இருக்கு.
சபாஷ், சரியான போட்டி.
சார், ரெண்டு விஷயங்க. கடமைக்கும் அ, நம்ம அர்ப்பணிப்புக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்க.
ரெண்டையும் நீங்களே படிச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேண்டாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கடமை, அர்ப்பணிப்பு அப்படி இந்த மாதிரி வார்த்தைகள் வழியாவே ஒருத்தரை கட்டுப்படுத்த பாக்குறீங்க. கடமையினுடைய முக்கியமான கூறு என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல யார் சிரமப்படுறாங்களோ அவங்களுடைய கஷ்டத்தை சரி பண்றது.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இப்ப மகனுக்கு வந்து கடன் பிரச்சனை, அப்ப மன உளைச்சல்ல இருக்காப்புல கடன் பிரச்சனையினால.
கண்டிப்பா விசாரிச்சு என்ன பண்ணணும்னு பார்ப்போம்.
அதேதான்.
என்ன கொடுமை சரவணன்.
கடன் இருக்கத்தான்டா இருக்கும். இல்லாட்டி உனக்கே சோம்பேறித்தனம் வந்துடும். கடன்காரன் டெய்லி வீட்டு வாசல்ல வந்து தான் நீ ராப்பகலா வேலை பார்த்து காசு சேர்ப்ப அப்படியே சொல்லி உங்க பையன்ட்ட.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆனா அதை தீர்க்கறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்ப்போம்.
அந்த சுகமான சுமையை தீர்க்கணும்னு நினைக்கிறேன் நீங்க இந்த சுகமான சுமையை மட்டும் ஏன் தீர்க்க மாட்டேங்கிறீங்க?
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை.
இல்ல, இன்னும் ஃபியூச்சர்ல வந்து யோசிக்கலாம் சார். அப்ப கூட நான் யோசிக்கலாம் தான் சொல்றேங்க, வச்சுக்கிறலாம்னு சொல்ல வரலங்க.
நீங்க யோசிக்கலாம்னு சொன்னாலே வச்சுக்க கூடாதுன்னு தான் அர்த்தம்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.